இலங்கைக்கு வெளியே சென்ற சொத்துக்களை மீட்க முன்வந்த சுவிட்சர்லாந்து அரசு. போதையில் தூங்கிய போலீசார் பணியிடை நீக்கம். தரம் ஐந்து புலமை பரிசில் பரீட்சை அகில இலங்கை ரீதியில் அதிக மதிப்பெண்களை பெற்ற மாணவி. விடுதலை புலிகளின் தலைவரை சந்தித்தாரா சீமான்? அம்பலமாகும் தகவல். சகோதரர்களுக்கிடையில் கடும் மோதல், ஒருவர் பலி. நுவரெலியாவில் திருகோணமலை இளைஞன் கைது. காலி கரந்தெனிய பிரதேசத்தில் சகோதரர்களுக்கிடையிலான மோதலில் குடும்பஸ்தர் ஒருவர் மண்வெட்டியால் வெட்டி படுகொலை செய்யப்பட்டுள்ளார். குறித்த சம்பவமானது நேற்று முன்தினம் பிற்பகல் இடம்பெற்றுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இந்த சம்பவம் தொடர்பில் மேலும் தெரிய வருவதாவது, காணி விற்பனை தொடர்பில் அண்ணனுக்கும் இரண்டு தம்பிகளுக்கும் இடையில் ஏற்பட்ட வாய்த்தர்க்கம் இறுதியில் மோதலாக மாறியுள்ளது. இதன்போது அண்ணன் மீது தம்பிகளில் ஒருவர் மண்வெட்டியால் வெட்டியதில் படுகாயமடைந்த அவர் அயலவர்களால் வைத்தியசாலைக்கு கொண்டு செல்லும் வழியில் உயிரிழந்துள்ளார். மூன்று பிள்ளைகளின் தந்தையான முப்பத்தி ஒன்பது வயதுடைய நபரே சம்பவத்தில் உயிரிழந்துள்ளார். இந்த நிலையில் உயிரிழந்தவரின் சடலம் கரந்தெனிய வைத்தியசாலையில் பிரேத பரிசோதனைக்காக வைக்கப்பட்டுள்ளது. மேலும் சம்பவம் தொடர்பில் விசாரணைகளை முன்னெடுத்த போலீசார் இரு சந்தேக நபர்களையும் கைது செய்துள்ளனர். நுவரெலியா மாவட்டம் அக்கரப்பத்தனை பசுமலை பகுதியில் உள்ள பாடசாலை மாணவியான டிக்டாக் காதலியின் வீட்டுக்கு சென்ற திருகோணமலை பகுதியைச் சேர்ந்த இளைஞன் போலீசாரால் கைது செய்யப்பட்டுள்ளார். குறித்த சம்பவமானது நேற்று முன்தினம் இடம்பெற்றுள்ளது. குறித்த பாடசாலை மாணவி தந்தையை இழந்தவர் எனவும் அவரின் தாயார் வெளிநாட்டில் வேலை செய்வதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. மேலும் அவர் சித்தப்பாவின் பராமரிப்பிலேயே இருந்து வருகிறார் எனவும் தெரிவிக்கப்படுகிறது. இந்த நிலையில் மாணவியின் வீட்டுக்கு வந்த குறித்த இளைஞனின் நடத்தை தொடர்பில் பிரதேச மக்களுக்கு சந்தேகம் ஏற்பட்டு அது தொடர்பில் போலீசாருக்கு தெரியப்படுத்தப்பட்டுள்ளது. இதனையடுத்து அங்கு விரைந்த போலீசார் இளைஞரிடம் விசாரித்துள்ளனர். அவரிடம் அடையாள அட்டை இருக்கவில்லை. இதற்கமைய அவரது நடத்தையில் சந்தேகம் ஏற்பட அவர் சந்தேகத்தின் அடிப்படையில் கைது செய்யப்பட்டுள்ளார். இந்த நிலையில் அவர் நேற்று நுவரெலியா நீதிமன்றத்தில் முற்படுத்தப்பட்டதாக தெரிவிக்கப்படுகிறது. நாம் தமிழர் கட்சியின் தலைவர் சீமான் விடுதலை புலிகள் இயக்கத்தின் தலைவர் பிரபாகரனை சந்தித்தது உண்மைதான் என பிரபாகரனின் அண்ணன் மகன் கார்த்திக் மனோகரன் தெரிவித்துள்ளதாக இந்திய ஊடகம் ஒன்று செய்தி வெளியிட்டுள்ளது. இந்த விடயம் தொடர்பில் கார்த்திக் மனோகரன் குறித்த ஊடகத்திற்கு தெரிவித்துள்ளதாவது: நாம் தமிழர் கட்சியின் தலைவர் சீமான் விடுதலை புலிகள் இயக்கத்தின் தலைவர் பிரபாகரனை சந்தித்தது உண்மைதான். ஆனால் அவர் சொல்வது போல் மணிக்கணக்கிலெல்லாம் அந்த சந்திப்பு நடக்கவில்லை. குறைந்தது எட்டிலிருந்து பத்து நிமிடம் வரை அந்த சந்திப்பு நடந்திருக்கலாம். அவர் புகைப்படம் எடுப்பதற்கான வாய்ப்பு இருந்திருக்கும். சீமான் விருப்பம் தெரிவித்து அங்கு வருகிறார். சித்தப்பாவும் ஜார் தன்னுடன் புகைப்படம் எடுத்துக்கொள்ள வேண்டும் என்று கேட்டாலும் புகைப்படம் எடுத்துக்கொள்வார். ஆனால் அதனை வருபவர்களின் கேமராக்களில் எடுக்க அனுமதி கிடையாது. குடும்ப உறவினர்களே ஆனாலும் பாதுகாப்பு காரணமாக இயக்கத்தின் கேமராவில் தான் புகைப்படம் எடுக்கப்படும். அதன் பிறகு அந்த புகைப்படத்தை அவர்களிடம் கொடுக்க பல்வேறு கட்டுப்பாடுகள் உள்ளன. ஒருவேளை அப்படியான கட்டுப்பாட்டில் சீமானின் புகைப்படம் கொடுக்கப்படாமலும் இருந்திருக்கலாம். அதனால் அவர் தனது அரசியல் தேவைக்காக இப்படியான ஒரு எடிட் செய்த புகைப்படத்தை உபயோகித்து வருகிறார் என்பதை எங்களால் புரிந்து கொள்ள முடிகிறது என பிரபாகரனின் அண்ணனின் மகன் கார்த்திக் மனோகரன் தெரிவித்ததாக அந்த ஊடகம் வெளியிட்டுள்ள செய்தியில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு புலமை பரிசில் பரீட்சையில் ஹொரணை ரோயல் கல்லூரியைச் சேர்ந்த மாணவியொருவர் அகில இலங்கை ரீதியில் அதிக மதிப்பெண்களை பெற்று முதலிடம் பிடித்துள்ளார். ஹொரணையில் உள்ள ரோயல் தேசிய பாடசாலையின் மாணவியான ரணதுங்க லியனகே மிசந்தி ஜெவின்ஜா தரம் ஐந்து புலமை பரிசில் பரீட்சை நாடளாவிய ரீதியில் முதலிடத்தை பெற்றுள்ளார். அவர் பெற்ற மதிப்பெண் நூற்றி எண்பத்தி எட்டு ஆகும். இதேவேளை இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு தரம் ஐந்து புலமை பரிசில் பரீட்சையில் பதினெட்டு மாணவர்கள் அதிக மதிப்பெண்களை பெற்றுள்ளதாக பரீட்சைகள் ஆணையாளர் நாயகம் அமித் ஜெயசுந்தர தெரிவித்துள்ளார். நேற்று இடம்பெற்ற விசேட ஊடகவியலாளர் சந்திப்பில் கலந்து கொண்டு அவர் இதனை தெரிவித்துள்ளார். அதன்படி அதிக மதிப்பெண் பெற்ற மாணவர் நூற்றி எண்பத்தி எட்டு மதிப்பெண்களை பெற்றுள்ளதாக அவர் தெரிவித்துள்ளார். மேலும் பதினேழு மாணவர்கள் நூற்றி எண்பத்தி ஏழு மற்றும் நூற்றி எண்பத்தி ஆறு மதிப்பெண்களை பெற்றுள்ளதாகவும் பரீட்சைகள் ஆணையாளர் நாயகம் அமித் ஜெயசுந்தர தெரிவித்துள்ளார். இவ்வாறு அதிக மதிப்பெண் பெற்ற பதினெட்டு மாணவர்களில் பதினோரு பேர் ஆண் பிள்ளைகள் என்றும் அவர் தெரிவித்துள்ளார். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஆண்டுக்கான புலமைப்பரிசு பரீட்சையில் மூன்று லட்சத்தி பத்தொன்பதினாயிரத்தி இருநூற்றி எண்பத்தி நான்கு பரீட்சார்த்திகள் தோற்றியிருந்த நிலையில் அதில் ஐம்பத்தோராயிரத்தி இருநூற்றி நாற்பத்தி நாலு மாணவர்கள் சித்தியடைந்துள்ளனர். இலங்கையிலிருந்து எடுத்துச் செல்லப்பட்ட சொத்துக்களை மீட்பதற்கு சுவிட்சர்லாந்து அரசாங்கம் உதவி வழங்கும் என இலங்கை மற்றும் மாலைதீவுகளுக்கான சுவிட்சர்லாந்து தூதுவர் ஸ்ரீபோல்ட் உறுதியளித்துள்ளார். ஜனாதிபதியின் செயலாளர் நந்திக சனத் குமாரநாயக்கவிற்கும் சுவிட்சர்லாந்து தூதுவருக்கும் இடையில் நேற்று இடம்பெற்ற சந்திப்பின் போதே இந்த விடயம் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதன்போது இந்த நாட்டின் சொத்துக்களை மீட்பதற்கு எடுக்க வேண்டிய சர்வதேச நடவடிக்கைகள் குறித்து சுவிட்சர்லாந்து தூதுவர் ஆலோசனைகளையும் வழங்கியுள்ளார். அதன் அடிப்படையில் இதற்கான பூர்வாங்க வசதிகளை வழங்க தேவையாயின் எந்த நேரத்திலும் அதற்கு உதவி வழங்கவும் அவர் இணக்கம் தெரிவித்துள்ளார். இதேவேளை இலங்கை அரசாங்கத்தால் மேற்கொள்ளப்படும் ஊழல் எதிர்ப்பு திட்டத்திற்கு சுவிட்சர்லாந்தின் அனுபவத்தையும் தொழில்நுட்ப அறிவையும் வழங்குவது தொடர்பிலும் சந்திப்பில் கவனம் செலுத்தப்பட்டுள்ளது. அத்தோடு அரசாங்க முன்னுரிமை திட்டங்களுக்கு சுவிட்சர்லாந்து அரசாங்கத்தின் தொழில்நுட்ப மற்றும் ஏனைய தேவையான உதவிகள் மற்றும் கிளீன் ஸ்ரீலங்கா திட்டத்திற்கு வழங்கக்கூடிய ஒத்துழைப்பு குறித்தும் கலந்துரையாடப்பட்டது. வடக்கு அபிவிருத்தி, தேசிய ஒற்றுமை மற்றும் ஏனைய சமூக பிரச்சினைகளுக்கான தீர்வுகளுக்கு இலங்கை அரசாங்கத்திற்கு ஆதரவளிப்பதற்கும் தேவையான உதவிகளை வழங்குவதற்கும் நடவடிக்கை எடுப்பதாகவும் சுவிட்சர்லாந்து தூதுவர் மேலும் குறிப்பிட்டுள்ளார். இலங்கை போலீசார் சிலர் உத்தியோகபூர்வ சீருடையுடன் போதையில் தூங்கிய சம்பவம் தொடர்பில் போலீஸ் உத்தியோகத்தர் ஒருவர் சேவையிலிருந்து இடைநிறுத்தப்பட்டுள்ளார். இது தொடர்பான காணொலி ஒன்று தற்போது சமூக ஊடகங்களில் பகிரப்பட்டு வருகின்றது. போலீசார் சிலர் பணியின் போது அபகீர்த்தியை ஏற்படுத்தும் வகையில் செயற்பட்டமை தொடர்பில் வெளியான காணொலி குறித்து காவல்துறை விசேட விசாரணை பிரிவு விசாரணைகளை ஆரம்பித்துள்ளது. பாணாந்துறை வடக்கு காவல்துறை நிலை உத்தியோகத்தர்கள் சிலரே இந்த சம்பவத்துடன் தொடர்பட்டுள்ளமை தெரிய வந்துள்ளது. இந்த விடயம் தொடர்பில் பதில் காவல்துறை மா அதிபர் அதிக அவதானம் செலுத்தியுள்ளதாக காவல்துறை பேச்சாளர் சிரேஷ்ட காவல்துறை அத்தியட்சர் புத்திக மனதுங்க தெரிவித்துள்ளார். அத்துடன் குறித்த உத்தியோகத்தர்கள் மதுபோதையிலா இருந்தார்கள் என்பது தொடர்பில் விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளன. விசாரணைகளின் பின்னர் சம்பவத்துடன் தொடர்புடைய அனைத்து உத்தியோகத்தர்களுக்கு எதிராக ஒழுக்காற்று நடவடிக்கைகள் எடுக்கப்படும் என காவல்துறை பேச்சாளர் குறிப்பிட்டுள்ளார். அதன் ஒரு கட்டமாகவே குறித்த காணொலியில் தோன்றும் போலீஸ் உத்தியோகத்தர் ஒருவர் சேவையிலிருந்து இடைநிறுத்தப்பட்டுள்ளார்.
தனது பாதுகாப்பு பிரிவை மீண்டும் வழங்க உத்தரவிடக் கோரி முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச உயர் நீதிமன்றத்தில் அடிப்படை உரிமைகள் மனு ஒன்றை தாக்கல் செய்துள்ளார். இந்த மனுவில் பிரதமர் கலாநிதி ஹரிணி அமரசூரிய மற்றும் அமைச்சரவை உறுப்பினர்கள் உள்ளிட்ட குழுவொன்று பிரதிவாதிகளாக பெயரிடப்பட்டுள்ளனர். முறையான பாதுகாப்பு மதிப்பீடு இல்லாமல் தனது பாதுகாப்பிற்காக வழங்கப்பட்ட மெய் பாதுகாவலர்கள் குழுவிலிருந்து அறுபது அதிகாரிகள் மட்டுமே தக்க வைக்கப்பட்டனர் என்றும் மற்ற அனைவரும் நீக்கப்பட்டுள்ளதாகவும் மஹிந்த ராஜபக்ச தனது சட்டத்தரணிகள் ஊடாக தாக்கல் செய்த மனுவில் குறிப்பிடப்பட்டுள்ளது.